புனித வியாழன் புனித வாரத்தில் மகிழ்ச்சிக்குரிய நாள் என்று. புனித வியாழன் அல்லது பெரிய வியாழன் என்பது தவக்காலத்தில் வரும் ட்ரிடியூம் எனப்படும் அதிபரிசுத்த மூன்று நாட்களில் முதல் நாள். இது எனது உடல், இது எனது இரத்தம் என இயேசு தம்மையே எமக்காக ஆன்ம உணவாக தந்து பரிசுத்த நற்கருணையை ஏற்படுத்திய நாள் இந்த நாள். தனது உடனிருப்பை உறுதிப்படுத்திய நாள். இறைவனினுடைய இரக்கத்தையும் அன்பையும் மனுக்குலத்துக்கு வெளிப்படுத்திய இயேசு அதனை இந்த புனித வியாழன் தினத்தில் தனது உடலை எமக்கு உணவாகவும் தன்னுடைய தாழ்ச்சி நிறைந்த இருப்பை நற்கருணை என்னும் அடிப்படையில் நிலைநிறுத்திய ஒரு பரிசுத்த நாள். இந்த நற்கருணை பகிர்தலை இவ்வுலகில் தொடர்ந்து ஆற்றுவதற்காக திருப்பலியை நிறைவேற்ற இயேசு தனது சீடர்களின் பாதங்களை கழுவி பணிவிடை புரியும் பணியான குருத்துவத்தையும் ஏற்படுத்திய பொன்னான நாள் இது. இஸ்ராயல் மக்கள் தமது அடிமை வீடான எகிப்திலிருந்து விடுவிக்கப்படுகின்ற அந்த இரவில் இறைவனுடைய அறிவுறுத்துதலின்படி மோசேயின் வழி நடத்துதலில் பாஸ்கா உணவை உண்டனர். எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற நாளை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு எபிரேயருமாகிய யூதரும் கொண்டாடுகின்ற விழா இந்த பாஸ்கா விழா. ஆண்டவருடைய தூதர் மாசற்ற செம்மறியின் இரத்தம் பூசப்பட்ட வீடுகளினுடைய வாசல்களை கடந்த எகிப்திய அடிமைத்தனத்தை கடந்து விடுதலை பெற்ற செங்கடலை கடந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து கொண்டாடும் விழா இந்த பாஸ்கா விழா. இருபெரும் அருளடையாளங்கள் மனுக்குலத்துக்கு இயேசுவால் தரப்பட்ட பொன்னான நாள் இந்த புனித வியாழன். புனித வாரத்தில் வருகின்ற புனித வியாழன், புனித வெள்ளி, சனி ஆகிய மூன்று நாட்களும் அதிபரிசுத்த நாட்கள் எனப்படுகின்றது. இந்த புனித அல்லது பெரிய வியாழன் ஆகிய இந்த இன்றைய தினத்தில் கொண்டாடும் அல்ல தொடங்கப்படுகின்ற வழிபாடானது பாஸ்கா ஞாயிறு மாலை வழிபாட்டோடு நிறைவு பெறுகின்றது. இந்த மூன்று நாட்களின் வழிபாடானது ஒரே வழிபாடாக, ஒரே திருவழிபாட்டு கொண்டாட்டமாக ஆஹ் கொண்டாடப்படுவது ஆஹ் திருவழிபாட்டு ஒழுங்கில் ஆஹ் ஒழுங்குபடுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. விடுதலை பயணம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் அடிமை வீட்டாம் எகிப்திலிருந்து புறப்படுகின்ற அந்த இரவில் அவர்களது இறுதி இராவுணவை, அதாவது எகிப்தில் அடிமைகளாக இருந்த எபிரேயர் யாக்கோபுவின் வழிவந்தவர்கள் ஆஹ் அங்கிருந்து வாக்களிக்கப்பட்ட புனித பூமியாம் கானான் தேசத்தை புறப்பட் கானான் தேசத்தை நோக்கி புறப்பட இருந்த அந்த இறுதி நாளில் உள்ள உணவு இந்த உணவு, இந்த பாஸ்கா உணவு. இந்த உணவை எவ்வாறு உண்ட உண்ண வேண்டும் என்று சொல்லி ஆஹ் மோசேக்கு அறிவுறுத்துதலை இறைவன் கொடுத்திருந்தார். ஆகவே இந்த அறிவுறுத்துதலை மோசேக்கும் ஆரோனுக்கும் இறைவன் கூறியிருந்ததன்படி அடிமை வீட்டை கடந்த நிகழ்வு என்பதால் இதனை ஒவ்வொரு வருடமும் நினைவில் இருத்தி அந்த நாளை ஆண்டவர் தந்த விடுதலையை நினைவு கூர்ந்து அந்த மக்கள் பாஸ்கா விழாவை கொண்டாட அறிவுறுத்தப்பட்டிருந்தனர். அதை அதை அதையே இஸ்ராயலர் ஆண்டுதோறும் தாங்கள் பெற்ற அந்த விடுதலையை ஆண்டவர் தமக்கு காட்டிய கருணையை நினைவு கூர்ந்து பாஸ்கா, அதாவது கடத்தல் விழாவை கொண்டாடினர். இந்த பாஸ்கா விழாவையே இயேசுவும் தாம் காட்டி கொடுக்கப்பட இருந்த அந்த இரவில் தம் சீடருடன் கொண்டாட பந்தியமர்ந்தார். யூத மரபின்படி இயேசுவும் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்த விழாவை கொண்டாடியிருந்தார். இந்த பாஸ்கா விழாவையும் கொண்டாடுவதற்காக பாஸ்காவுக்கு தயாராகும்படியாக இயேசு தன்னுடைய சீடருக்கு ஆஹ் பணித்திருப்பதை நாங்கள் லூக்கா நற்செய்தியில் பார்க்கலாம். ஆகவே ஆஹ் லூக்கா தெளிவாக இந்த பாஸ்கா நற்செய்தியை கொண்டாடுவதற்கு இயேசு தமது சீடர்களுக்கு கூறியிருப்பதை ஆஹ் பதிவு செய்வதை நாங்கள் ஆஹ் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பழைய பாஸ்காவை இயேசு தனது இறுதி இரா இரா உணவில் அர்த்தமுள்ள பாஸ்காவாக மாற்றியமைப்பதை நாங்கள் காண்கிறோம். தான் காட்டி கொடுக்கப்பட போவதையும் மறுதளிக்கப்பட போவதையும் தனிமையிலும் அந்நியராலும் துன்புறுத்தப்பட போவதையும் எண்ணி பார்க்கிறார். இதனால் தான் தன்னையே நம்பியோரை அனாதரவாக விட்டுவிடாமல் இருக்க தனது உடனிருப்பை உறுதிப்படுத்த இந்த பாஸ்காவை உருமாற்றி விடுகிறதை நாங்கள் காண்கிறோம். யோவான் நற்செய்தியாளர் இயேசுவே அந்த பாஸ்கா உணவு என்பதை மிக தெளிவாக தனது நற்செய்தியில் எடுத்து இயம்புவதை நாங்கள் காணலாம். பாஸ்கா விழாவில் பயன்படுத்தப்படும் புளியாத அப்பத்தையும் ரசத்தையும் தனது உடலாக இரத்தமாக மாற்றுகிறார். இதுவே விசுவாசத்தின் மறைபொருளாக இருக்கின்றது. இதையே புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறு வசனங்களில் குறிப்பிடுவதை நாங்கள் காணலாம். இது விசுவாசத்தின் உடன்படிக்கை. ஏனெனில் கிறிஸ்து தமது இரத்தத்தால் மனுக்குலத்தை இறைவனுடன் இணைக்கிறார். கிறிஸ்துவே இந்த புதிய உடன்படிக்கையில் பலிப்பொருளும் பலிபீடமும் பலி செலுத்தும் குருவாகவும் காணப்படுகிறார். இயேசு மனுக்குலத்தின் மீட்புக்காக தன்னை வாழ்க்கை பலியாக்குகிறார். இறைவனின் திட்டம் இயேசு அவலச்சாவை தழுவிக்கொள்ள வேண்டும் என்பதல்ல. மாறாக அன்பு, நீதி, நேர்மை, பிறர் நலம், பகிர்வு, மன்னிப்பு என்ற விண்ணக பண்புகள் இந்த மண்ணுலகில் நிலைத்து வாழப்பட வேண்டும் என்பதுதான்.
இந்த இறையரசின் விழுமியங்கள் வாழப்படாத போதெல்லாம் இயேசு இறைமகன் சாகடிக்கப்படுகின்றார். அதிகார மோகம், நான் என்ற ஆணவம், பொறாமை, முறையான அறிவில்லா முட்டாள்தனம், சுயநலம், பணம், பதவி, பொருளாசைகளே இயேசுவை சிலுவை மரத்தில் தொங்கவிட்டு அவர் உயிரை குடித்த குடி குடிக்கின்றது. தாம் செய்த படுகொலைக்கு காரணம் கற்பித்து தம்மை நியாயமானவர்களாக எண்பிக்க வைக்கின்றது. நற்செய்திகளில் குறிப்பிடுவது போல இயேசு தனது திருத்தூதர்களுடன் உண்ட இறுதி இரவுணவு, அந்த உணவை உண்பதற்கு முன் தனது சீடர்களுடைய பாதங்களை கழுவியமை என்னும் இந்த இரண்டு பெரும் நிகழ்வுகள் இந்த நாளில் நினைவு கூறப்படுகிறது. இந்த நாளில் மூன்று முக்கிய நிகழ்வுகள் நாங்கள் பார்க்கலாம். இயேசு இறுதி இரவுணவை அருந்தி நற்கருணையை ஏற்படுத்துவது, இயேசு தம் திருத்தூதரின் பாதங்களை கழுவி குருத்துவத்தை ஏற்படுத்துவதும், மூன்றாவது இயேசுவின் அன்பின் கட்டளைகள் இரண்டு கொடுக்கப்பட்டதையும் நாங்கள் காணலாம். இயேசு அந்த இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி கூறி அதை பிட்டு தம் சீடருக்கு வழங்கி, இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என கூறி நற்கருணை கொண்டாட்டத்தின் நினைவு கூர்தலை மீளவும் மீளவும் கொண்டாடப்படுதலை ஒத்தமை நற்செய்தியாளர் தமது நற்செய்தியில் தெளிவுபட கூறும் அதேவேளை தனித்தன்மை வாய்ந்த யோவான் நற்செய்தியாளர் இயேசு இரவுணவுக்கு முன்பதாக தம் சீடரின் கால்களை கழுவியதை பதிவு செய்கிறார். குருவாக போதகராக இருந்த இயேசு தனக்கு கீழ்ப்பட்டவரான சீடரின் பாதங்களை ஒரு பணியாளனைப் போல் எழுந்து கழுவியமை அவர்களுக்கு அவர் காட்டிய முன்னுதாரணம். பணிபுரியும் மனநிலையை ஒவ்வொரு விசுவாசியும் இயேசுவின் சீடரும் கொண்டிருக்க வேண்டும் என்பது இயேசுவின் படிப்பினை. இது கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் பிறரை அடக்கியாளாமல் பிறருக்கு பணிவிடை புரிவோராக, உதவி செய்வோராக வாழ வேண்டும் என்னும் படிப்பினையை காட்டி நிற்கின்றது. இவ்வாறு பணிவிடை செய்யும் இந்த இயேசு தானே அந்த பலிப்பொருளாக மாறுவதையும் யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்கின்றார். இயேசு தனது உடனிருப்பை நற்கருணையில் உறுதிப்படுத்தினார். அந்த நற்கருணை கொண்டாட்டத்துக்காக தான் தேர்ந்தெடுத்த திருத்தூதரை பணியாளராக ஆஹ் அபிஷேகம் செய்கிறார். இந்த பாதம் கழுவும் சடங்கில் நற்கருணை கொண்டாட்டத்தை நிகழ்த்தும் பொறுப்பு குருக்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. புனித வியாழன் திருச்சடங்கின் அடுத்த முக்கிய நிகழ்வுதான் நற்கருணை இடமாற்றம். திருப்பலியில் பந்தி அமர்வின் பின்னர் நற்கருணையானது ஆலயத்தின் பிறிதொரு பகுதியில் வைக்கப்படும். இது இயேசுவின் இறுதி இராவுணவின் பின்னர் அவர் தன்னுடைய சீடர்களுடன் ஒலிவமலைக்கு சென்று தனது தந்தையோடு தனித்திருந்து விழித்திருந்து செபித்ததையும், தனது பாடுகள் மரணம் என்பதை முன்கூட்டியே அறிந்து மரண வேதனை அடைந்ததையும் நினைவுபடுத்துகிறது. தன்னோடு மூன்று வருடங்கள் வாழ்ந்து தனது படிப்பினைகளை கேட்டு தான் செய்த அருங்குறிகளை கண்டு இறுதியில் இந்த இராவுணவிலும் தன்னோடு பந்தியமர்ந்து தனது பாத்திரத்தில் பருகிய சீடன் தன்னை காட்டிக் கொடுக்கப் போவதையும், தனக்காக உயிரை விடுவேன் என்று கூறிய அன்பு சீடர்களில் ஒருவன் தன்னை தெரியாது என மறுதலிக்கப் போவதையும், தனது இனமே தனக்கு எதிரியாகி அசிங்கப்படுத்தி அந்நியரிடம் கையளிக்கப்பட போவதையும், அந்நிய படைவீரரால் சித்திரவதை அனுபவித்து சிலுவையில் தொங்கி இழிநிலையான சாவை தழுவிக்கொள்ளப் போவதையும் நினைத்து வியர்வை இரத்தமாக நிலத்தில் சொட்டும் அளவுக்கு வேதனையுற்று மணித்துளிகள் அவற்றை நினைவு கூறும் கெஸ்தமனி பூங்கா அனுபவத்துக்கு எம்மை அழி அழைக்கும் பவனி இந்த பவனி. ஆண்டவர் தனித்திருந்து தனது மரணத்தின் வேதனையை அனுபவித்ததை எண்ணி மனங்கலங்கி திருமணத்தியால செபங்களை வாசித்து முடித்த மன திருப்தியில் எழுந்து வெளியேறும் கிறிஸ்தவர்களாக வாழும் எம்மை ஆண்டவர் அழைப்பது, ஒரு மணி நேரம் கூட என்னோடு விழித்திருந்து செபிக்க முடியாதா? இயேசு நம்மிடம் கேட்பது என்ன? வெறும் திருமணத்தியாலங்களும் நீண்ட நீண்ட செப வாசிப்புகளும் எண்ணெயூற்றி எரிய விடும் விளக்குகளும் வெள்ளையுடை தரித்து பெரிய வெள்ளியில் செய்யும் சிலுவை முத்தியுமா? இல்லை, இல்லவே இல்லை. அன்று விண்ணக பண்புகளை மண்ணகத்துக்கு கொண்டு வர தன்னுயிரை தியாகம் செய்த இயேசு இன்று நம்மிடம் கேட்பதும் இறை பண்புகளை வாழ்வாக்க. தூய்மையான தன்னலமற்ற பாசாங்கற்ற உண்மையான அன்பு கொண்டிருங்கள். ஏனெனில் இந்த அன்பு வன்மம் கொள்ளாது, பொறாமை கொள்ளாது, தீங்கு நினைக்காது, வஞ்சகம் கொள்ளாது, அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும், மன்னிக்கும், பிறர் நலனை மையப்படுத்தி தன்னுயிரையும் தியாகம் செய்யும் அளவுக்கு தெய்வீகமானது இந்த அன்பு.
இயேசுவைப் போல் தூய்மையான அன்பு கொண்டவராய் வஞ்சகமற்ற நல்மனத்தோராய் வாழ முயற்சி செய்வோமா? இந்த புனித வியாழன் இயேசுவின் நற்கருணை என்னும் வாழ்வின் ஊற்றும் உச்சியுமான அருளடையாளமானது தினமும் தினமும் நினைவு கூர்ந்து கொண்டாடப்பட பணிக்குருத்துவம் மற்றும் பொதுக்குருத்துவமும் தூய்மை பெற உணர்ந்து வாழ்வோம், வாழ்வு பெறுவோம்.